அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். இரத்த அழுத்தத்தை சீராக்குவதற்கு என்ன செய்யலாம்? இப்போ வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் நாம் சொல்லக்கூடியது ஒரு புது டெக்னிக்ங்க. உயர் ரத்த அழுத்தமாக இருக்கலாம், இல்லை குறைந்த ரத்த அழுத்தமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு விதை போதுங்க. அந்த விதையை நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒட்ட வச்சிங்கன்னா போதும். தினசரி செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் நம்ம ரத்த அழுத்தம் அப்படிங்கிற பாதிப்பிலிருந்து விடுபட்டு வெளியில் வந்துடலாங்க. சரி, இந்த ரத்த அழுத்தம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்துடும். சத்துக்கள் பற்றாக்குறையாக இருக்குது, கண்டிப்பாக ரத்த அழுத்தம் வரும். படபடப்பு, மனம் சார்ந்த எமோஷன்ஸ் இருக்குது இல்லையா, இது மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குங்க ரத்த அழுத்தம் வருவதற்கு. ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னா, இப்போ வெளியில் இருந்து தோல் வழியாக ஒரு விதையினுடைய சக்தியை வந்து கிரகித்து கொண்டு நம்ம உடம்பு நம்மை குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டது. பாருங்க, உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது அப்படி தானே சொல்றோம் இல்லையா? அப்போ தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய ஆற்றலுக்கு நாம் வெளியில் இருந்து ஒரு சக்தியை, அதுவும் ஒரு இயற்கை சக்தியை வந்து விதை வடிவத்தில் நம்ம கொடுக்க போறோம். அது இந்த தோல் வழியாக எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை அப்படின்னா அதை சரி செய்து கொள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குங்க. இப்போ நம்ம மொத்த உடம்பு இருக்கு இல்லையா, நம்ம மொத்த உடம்புலையும் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்முடைய கைகள் இருக்கு பாருங்க, உள்ளங்கை பகுதிகளிலேயே ஒரு குறிப்பிட்ட பகுதி, இப்போ கைகளுக்கு, கால்களுக்கு, உடல் உள் உறுப்புகளுக்கு, தலைப்பகுதிக்கு, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சில பகுதிகள் இருக்குங்க. அந்தந்த பகுதிகளில் குறிப்பிட்ட விதைகளை ஒட்டினால் போதும், எல்லா நோய் எல்லா நோய்களையும் நம்ம குணப்படுத்தி விட முடியும். அது மாதிரி இந்த இருதயம் சார்ந்து வரக்கூடிய இந்த ரத்த அழுத்தம் இருக்குது இல்லையா, இந்த ரத்த அழுத்தத்தை சரி செய்யறதுக்கு பாருங்க, ஒரு ஒரு டாட்டா ஒரு பிளாக் மார்க் காமிச்சிருக்கும் இல்லையா, இந்த இடத்துல ஆப்பிள் விதையை வச்சு ஒட்டிக்கிட்டா போதுங்க. சர்ஜிக்கல் டேப் கிடைக்கும் மெடிக்கல் ஷாப்பில், அதை வாங்கிட்டு வந்து அந்த விதையை வச்சு அதுக்கு மேலே டேப் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு ஒரு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி அதை விட்டுட்டிங்கன்னா, ஒட்ட வச்சு விட்டுட்டிங்கன்னா நீங்கள் மற்ற வேலைகளை நீங்கள் கவனம் செலுத்தலாம். தினசரி இதை பயிற்சியாக செய்துட்டு வந்தீங்கன்னா ரத்த அழுத்தம் அப்படியே நார்மலுக்கு வந்துடும், சீரான இதுக்கு வந்துடும். குறைந்த ரத்த அழுத்தமோ அதிக ரத்த அழுத்தமோ உடலில் பல்வேறு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் குணப்படுத்துவதற்கு விதை சிகிச்சை என்பது ஒரு மகத்தான வரம்ங்க நமக்கு. பாருங்க, இது எல்லாமே ஒரு ஒரு நாள் பயிற்சி வகுப்புல நம்ம விரிவாக கற்றுக் கொடுக்கிறோங்க. விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சை எப்போன்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.